நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் ஒன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். திதி இன்று மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் அஸ்தம் நட்சத்திரம். நாம யோகம் அதிகாலை மூன்று மணி பதிமூன்று நிமிடம் வரை அர்ஷனம், பின்பு வஜ்ரம். கரணம் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பாலவ கரணம், பின்பு கௌளவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணியிலிருந்து மாலை நான்கு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து இரண்டு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று முழுவதும் சதயம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. சுக்கிர பகவானை வழிபாடு செய்வது அதை விட சிறப்பு. இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் ஸ்டார் மாதிரி இருக்கும். நம்ம இந்த நம்ம ப அந்த பிரியாணி மசாலா பொருட்கள்லாம் வாங்குவோம் இல்லையா? ஏன்னா அப்படி சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும். அதனால் அதில் வந்து ஸ்டார் மாதிரி வரும், சரிங்களா? அது வாங்கிக்கோங்க. அஞ்சு ஏலக்காய் எடுத்து ஒரு வெள்ளை துணியில் ரெண்டுத்தையும் வச்சு கூட பச்சை கற்பூரம் வச்சு அப்படியே கட்டி பேக்கெட்டில் வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம். போகின்ற வேலை அத்தனையும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு குடும்பத்தில், அதாவது குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பதற்கு இந்த வெள்ளிக்கிழமை வழிபாடு மிக சிறப்பை தரும். வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படின்றதே குடும்பத்துல எல்லா விதமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. ஒரு சில குடும்பத்திலாம் பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் சண்டை வரும். சும்மா ஒரு சொல்லு சொன்னாலே சண்டை வரும். அது ரெண்டு பேர்கிட்டையும் அந்த ஒற்றுமை இல்லாத தன்மை தான், விட்டு கொடுத்து வாழ்தல் என்ற தன்மை தான் கிடையாது. அப்படி இருந்தால் ஒற்றுமையோட வாழலாம். அதற்கு என்ன செய்யலாம் இந்த வெள்ளிக்கிழமையில் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்தோம். மேஷ லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியே சிம்மத்தில் கேது பகவான், கன்னியில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சுக்கிர பகவானும் சனி பகவானும். திருக்கணிதப்படி சனி பகவான் அங்குதான் இருக்கிறார். வெள்ளிக்கிழமையில் பரிகாரத்தை செய்தால் ஒற்றுமையோட வாழலாம். எப்படி என்ன செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு குடும்பத்தையும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய குடும்பத்துல சும்மாவே சண்டை வரும். சாதாரணமா ஒரு சொல்லு சொன்னாலே பத்து சொல்லு வருகின்ற ஒரு தன்மை ஒரு சில வீட்டில் இருக்கும். சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அந்த சண்டையெல்லாம் எப்படி போக்குவது? இந்த வெள்ளிக்கிழமையில் வீட்டில் இருக்கும் பெண்கள் இந்த வழிபாடை செய்தால் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையோடு வாழலாம். குடும்பம் என்றால் அதுல பலதரப்பட்ட மனிதர்கள்லாம் வாழ்வார்கள் இல்லையா? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களும் செயல்பாடுகளும் இருக்கும். எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனாலதான் சில வீட்டிலலாம் ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அதன் மூலம் சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். இது அப்பப்போ அனைத்து குடும்பத்திலும் ஏற்படக்கூடியதுதான். ஆனால் அது தொடர்கதியாக தொடரக்கூடாது. தொடராமல் அப்பொழுதே நிறைவடைந்து விட்டால் அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒரு சில குடும்பங்கள்ல எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு, அழுகை, இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்து கொண்டே இருக்கும். ஒற்றுமையாக மனமகிழ்ச்சியோடு நிம்மதியாக வாழ்வதற்கு உரிய வாய்ப்பே அங்கே இருக்காது. அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமையோடு வாழ்வதற்கு வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, அது எப்படி ஒற்றுமையுடன் வாழ என்ன செய்யலாம்? குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும். இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையாக வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் சிறப்பு அப்படின்றது தெரியும். அதனால ஒவ்வொரு வாரத்திலும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் குடும்ப வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கி ஒற்றுமையோட மகிழ்ச்சியோடு வாழ முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை என்று விரதம் இருப்பது என்பது அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு உதவும். அவ்வாறு விரதம் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் விரதம் இருக்க இயலாத, அதாவது விரதம் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சில பெண்கள் இருந்து, ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ வந்து உடல்நிலை சரியில்லாத ஒரு தருணம், சுகர் இருக்கும், பிபி இருக்கும், அவங்களாம் பட்னியெல்லாம் இருக்க முடியாது. அதனால சாப்பிடலாம், நான்வெஜ் இல்லாமல் சாப்பிடலாம். அப்படி பெண்களாக இருந்தாலும் அவர்கள்லாம் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அதுவும் எப்ப செல்லணும்? வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையான காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிறத்திலான மலர்கள், மல்லிகை, முல்லை, இந்த மாதிரி மலர்களை கொடுத்து ரெண்டு நெய் தீபங்களை ஏற்ற வேண்டும். அந்த நெய் தீபங்கள்ல சிறிதளவு டைமண்ட் கல்கண்டையும் போட வேண்டும். பிறகு நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வர வேண்டும். இது நவக்கிரகங்களை வழிபாடு செய்வதற்கு செய்வது. இதன் பிறகு சுக்கிர பகவானுக்காக ஆறு முறை திரும்பவும் நவக்கிரகங்களை சுற்றி வர வேண்டும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த வெள்ளை மலர்லாம் போட்டு தீபத்தை ஏற்றிட்டு ஒன்பது முறை சுற்றி வந்துட்டு திருப்பி ஆறு முறை நவகிரகத்தை சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வரும்போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுத்தணும். என்ன மந்திரம்? ஓம் சுக்கிர பகவானே போற்றி. இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில சுக்கிர பகவானை இந்த மாதிரி வழிபாடு செய்வதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், கருத்து வேறுபாடுகள் அகலும், மனக்கவலைகள்லாம் தீரும். சுகபோகமான வாழ்க்கை அருளக்கூடிய கிரகமாக திகழ திகழக்கூடிய சுக்கிர பகவானை இந்த முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வழிபாடு செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கருத்து வேறுபாடுகளும் நீங்கி மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை வாழ முடியும். இதை செஞ்சு பாருங்க, உண்மையிலே ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் சிறப்பாக இருக்கும்.
எப்பொழுதுமே சுக்கிரன்தான் களத்திரக்காரகன். சுக்கிரன் யாரு? களத்திரக்காரகன். அந்த களத்திரக்காரகனை நாம் வழி வழிபடும் போது குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே நல்ல ஒற்றுமை, சுகபோக வாழ்க்கை. அதே மாதிரி வந்து சுகபோக வாழ்க்கைனா என்ன? ஆடை, ஆபரணம், நகை, காரு, பங்களா எல்லாமே கொடுக்கக்கூடிய சுகபோக வாழ்க்கைக்கு உரிய கிரகம்தான் சுக்கிர பகவான். அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையை வளர்ப்பதும் சுக்கிர பகவான். அதனால இந்த சுக்கிரனை வெள்ளிக்கிழமை தோறும் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள, ஆறு மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போயிடணும். போயிட்டு விநாயகரை வணங்கிட்டு அதே மாதிரி நேராக நவகிரகத்துக்கிட்ட வந்து சுக்கிரனுக்கு அந்த தீபத்தை ஏற்றி அந்த மலர்களை அவர் காலடியில் சமர்ப்பித்து ஒம்பது சுற்று சுற்றி வந்த பிறகு மீண்டும் ஆறு சுற்று சுற்றணும். ஓம் சுக்கிர பகவானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஆறு முறை சுற்றி வந்து அப்புறம் மூலவரெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வாங்க. சரிங்களா? இதை தொடர்ந்து செய்யுங்க. ஒரு வாரம் செஞ்சுட்டு நாங்கள் ஒத்துமை இல்லையெல்லாம் கேட்கக்கூடாது. தொடர்ந்து செய்யணும். செய்துட்டு வந்தால் நிச்சயமாக எல்லா விதமான சுகபோகங்களையும் அனுபவிக்கலாம். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனை முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்துல மனமிட்டு பேசுங்க. கடன் விஷயத்துல பொறுமை தேவை. நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். தள்ளி போன சில காரியங்கள்லாம் கைகூடும். உத்தியோகத்தில் நினைத்த வேலைகள்லாம் செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த சில உதவிகரம்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திர அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசுல புதிய சிந்தனைகள்லாம் ஏற்படும். நண்பர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். சிக்கனமா செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீங்க. வியாபாரம் தொடர்பான பணிகள்லாம் அனுகூலம் ஏற்படும். பிரபலமானவர்களின் தொடர்புகள்லாம் கிடைக்கும். அதே போல ஒரு சந்தோஷமான விஷயத்துல சிற்றின்ப விஷயம் அப்படின்னு சொல்லுவோம், அதுல ரொம்ப கவனமா இன்னைக்கு இருக்கணும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் தடை தாமதம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்து. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு நினைத்த வேலையில சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்பட்டு விலகும். அதே மாதிரி வீட்டில் உள்ள உறவுகளாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், அவர்களிடத்தில் ரொம்ப பொறுமையோடு இன்னைக்கு செயல்பாடு இருக்கணும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள்லாம் கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வண்டி வாகன வசதிகள்லாம் அதிகரிக்கும். வியாபாரத்துல முதலீடுகள்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஆனா முதலீடு செய்யும் போது அதை நிதானமா யோசிச்சு முதலீடு செய்யணும். உத்தியோகத்துல தவறிய சில பொறுப்புகள்லாம் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் தடைகள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாள். அதிசய மேற்கு திசை, அதிசய ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்த. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சுகள்ல ஒரு அனுபவ அறிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமும் இன்னைக்கு ஏற்படும். சகோதரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு சார்ந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனமா இருக்கணும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை தேவை. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிசய இசை தெற்கு திசை, அதிசய எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம்லாம் வெளிப்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வரவுக்கு ஏற்ப விரயங்கள்லாம் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இழுபறியான வேலைகளை செய்து முடிப்பீங்க.
வியாபாரத்தில் லாபகரமான சூழல்லாம் ஏற்படும். உங்களுடைய பேச்சு திறமைகளால் புதிய வாய்ப்புகள்லாம் உண்டாகுகின்ற ஒரு நாள். விலையுயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். கோபம் நிறைய வரும். அதனால கோபத்தை குறைத்து கொண்டால் இன்றைய நாள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பிள்ளைகளால் சந்தோஷமான ஒரு செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்க சிந்திக்கின்ற தன்மை, இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்னு ஒரு குழப்பத்தோட ஒரு சிந்தனைகள் இருக்கும். அதுல கொஞ்சம் கவனத்தை வைங்க. உத்தியோகத்துல பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. புதிய முயற்சிகள்லாம் தாமதமாகி நிறைவேறும். தொழில் சார்ந்த பயணங்கள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள்லாம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயத்துல தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாரா சில விரயங்கள் ஏற்படும். வண்டி வாகனம் தொடர்பான பயணத்துல விவேகம் தேவை. வியாபாரத்தில் பொறுமையோட செயல்பாடு இருக்கட்டும். உத்தியோகத்துல மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். அதே மாதிரி ஒரு விதமான அச்சங்கள் இருந்தது, ஒரு பயம், அச்சம், ஆஹ் எதையும் செய்யலாமா வேணாமா என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் இன்னைக்கு விலகி இன்னும் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விரயங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அதே மாதிரி சொத்து பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு விலகும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்களும் இன்னைக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு அரசு வழியில அனுகூலம் ஏற்படும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மறைமுகமான தடைகளை எல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு லாபங்களும் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கைகூடும். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நம்பிக்கையோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, வியாபாரத்துல இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் விலகும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். கனிவான பேச்சுக்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மற்றவர்கள் நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்கள் எண்ணங்களை புரிந்து இன்னைக்கு எல்லாம் நீங்க செய்யக்கூடிய ஒரு தன்மை, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சில நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமையாக எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடத்தில் உங்களுக்கு இன்றைய தினம் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீங்க ஏதாவது சொல்றீங்க, அதன்படி உங்க சகோதரரோ சகோதரியோ செய்யக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணிகள்ல ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் மந்தமான ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தோன்றி விலகும். அது ஏற்படும், ஆனா அது விலகக்கூடிய ஒரு தன்மையும் அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி பிஹெச்டி பண்றவங்க, ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்துல இருப்பவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாள். ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு தன்மை. நெருக்கமானவர்களுடன் சிறுதூர பயணம் சென்று வருவீங்க. எதிர்பாரா எதிர்பாரா சில தன வரவுகள் கிடைக்கும். பிரிய மனிதர்களின் சந்திப்பால் ஆதாயம் ஏற்படும். இன்றைய நாள் நிம்மதி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாவது அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள் நாம் மறையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சின்ன சின்ன விமர்சனங்கள்லாம் ஏற்பட்டு உங்கள் மீது விலகும். அதே மாதிரி உங்கள் மீதான நம்பிக்கையில் நிறைய மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படும். புதிய நபர்களின் விழிப்புணர்வோடு இன்னைக்கு இருங்க. இனம் புரியாத சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். வியாபாரத்தில் மு புதிய முதலீடு செய்வதை இன்னைக்கு தவிர்த்துருங்க. முதலீடு செய்யாதீங்க. ஏன்னா சந்திராசிரமம் இருக்கின்ற நாளில் புதியதா எதையும் செய்ய வேண்டாம். அன்றாட வேலைகளை செய்தாலே போதும். உத்தியோகத்தில் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் எதிர்ப்புகள் இருக்கும், அது மறைகின்ற தன்மையும் இருக்கும். அதனால இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால சதயம் நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்று. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசய எண் ஒன்றாம் அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் மீதான விமர்சனங்கள்லாம் இன்னைக்கு விலகுகின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய சோர்வு இருக்கும். அதே மாதிரி இனம் புரியாத மனசுக்குள்ள ஒரு விதமான பயம், அச்சம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு நல்லா வந்து இன்னைக்கு துர்கை வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கஷ்டமான வேலையை கூட இன்னைக்கு சாதாரணமாக முடிச்சிடுவீங்க. சிறுதூர பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். போட்டி தேர்வுகளில் சாதகமான முடிவு ஏற்படும். தவறிய சில பொருட்கள்லாம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அறிமுகம் ஏற்படும். இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.